வாழ்க வளமுடன். கைகள் தோள்பட்டையை வலிமையாக்கும் கைப்பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாங்களா? இப்போது நார்மலாக நின்றுக்கிறோங்க. மெதுவாக மூச்சு இழுத்துக்கிட்டே கைகளை மேலே தூக்கிக்கிறோம். இந்த நிலையில் பார்த்திங்கன்னா வந்துட்டு 4 மூச்சு நிதானமான மூச்சாக இருக்கணும். மெதுவாக மூச்சு இழுத்து விடுறோம். இந்த மாதிரி 4 தடவை நம்ம செய்கிறோங்க. திரும்ப கீழே மெதுவாக கையை மூச்சு விட்டுட்டே கீழே கொண்டு வரோம். இதே பொசிஷனில் 2 மூச்சு நிதானமாக இழுத்து விடுறோம். இந்த மாதிரி 4 தடவை நம்ம செய்யணுங்க. செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா கைகளை விரிச்சுக்கிறோம். மூச்சை விட்டுட்டே முன் பக்கமாகவும் மூச்சை இழுத்துட்டே வெளிப்பக்கமாகவும் கொண்டு வரோம். ஸோ இதே மாதிரி மூச்சு விட்டுட்டே முன் பக்கமும் மூச்சை விட்டுட்டே வெளிப்பக்கமும் 5 டைம்ஸ் பண்ணிடுறோம். இப்போ தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா வலது கையை சமான முத்திரை 5 விரல்களையும் சேர்த்து வச்சுருப்போம். பின்பக்கமாக சுற்றுறோம். இதே மாதிரி இடது கையும் பின்பக்கமாக சுற்றுறோம். இதே மாதிரி வலது கை வந்துட்டு முன்பக்கமாக 5 தடவை சுற்றுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்துட்டு இடது கையும் முன்பக்கமாக சுற்றுறோம். பார்த்திங்கன்னா காதும் தொடையோடு ஒட்டி சுற்றணும். 2 கையுமே முன்பக்கமும் பின்பக்கமும் செய்யும்போது. இப்போ 2 கையும் சமான முத்ரா வச்சுருக்கோம். மெதுவாக கைகளை பின்பக்கமாக இதே மாதிரி நம்ம செய்கிறோங்க. பின்பக்கமாக கொண்டு போகிறோம். இது மாதிரி 5 தடவை. முன்பக்கமாக அதே மாதிரி காதோடையும் தொடையோடையும் ஒட்டி வர மாதிரி மடக்காமல் 5 டைம்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வலது காலை முன்பக்கமாக ஒரு அடி தள்ளி வச்சுருக்கோம். வலது கை முன்னாடி, இடது கை பின்னாடி. இப்போ அப்படியே மெதுவாக பின்பக்கமாக சைக்கிளிங் மாதிரி மெதுவாக அசைக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முன்பக்கமாகவும் அதே மாதிரி ஒரு ரொட்டேஷன் கொடுத்துட்றோங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா பின்பக்கமாக 5 தடவையும் முன்பக்கமாக 5 தடவையும் நம்ம செஞ்சிடறோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலை ஒரு 1.5 அடி கேப் இருக்குது. கைகள் ரெண்டையுமே வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். கட்டை விரலை மெதுவாக வலது பக்கமாக திரும்புகிறோம். அப்போ இடது கால் பார்த்திங்கன்னா நுனி தூக்குன மாதிரி இருக்கணும். இப்போ இந்த போஸ் எப்படி செஞ்சிட்ருக்கணும் அதே மாதிரி நீங்களும் செய்யணும். ரைட்டும் லெஃப்ட்டுமா நல்லா பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி 5 டைம்ஸுங்க. இப்போது கால் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். முட்டி இந்த மாதிரி கிளாக் வைஸ் 3 டைம்ஸும் ஆன்டி கிளாக் வைஸ் 3 டைம்ஸும் எகெயின் கிளாக் வைஸ் 3 டைம்ஸும் வந்துட்டு நம்ம செய்யணுங்க. இவ்வளவு அற்புதமான பயிற்சியை நம்ம வேதாத்ரி மகரிஷி கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் இதுலேயும் பார்க்கலாங்க. அவ்வளோதான். வாழ்க வளமுடன்.